அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு நாளைக்கு ராமு ராமுவோட அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராமு சொன்னா, அம்மாமா எனக்கு போர் அடிக்குதுமா, ஏதாவது செய்யணுமா அப்படி சொன்னான். உடனே ராமுவோட அம்மா சொன்னாங்க, போய் சைக்கிள் விளையாடு. இவன் சைக்கிள் எடுத்துட்டு போவானா, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி வந்துருவான். போதுமா சைக்கிள் ரவுண்ட் அடிச்சது அப்படின்னு சொல்லிடுவான். சரின்னு அம்மா சொல்லுவாங்க, கிரிக்கெட் விளையாடு. இவன் பேட்டையும் பாலையும் எடுத்துட்டு போவானா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு திருப்பி வந்துருவான். அம்மா நான் ஃபுட்பால் விளையாட போறேன். சரின்னு அம்மா ஃபுட்பால் எடுத்து கொடுப்பாங்க. திருப்பி வேற எதையாவது எடுத்துட்டு போவான். நாள் ஃபுல்லா இதே மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தான் பாரு. ஒரு நாளைக்கு அம்மா சொன்னாங்க, ராமு ராமு நான் உனக்கு செடியெல்லாம் எப்படி வளர்க்கறதுன்னு சொல்லித்தரேன், நீ எல்லா செடிக்கும் தினம் தினம் தண்ணி ஊத்தணும்னு சொன்னாங்க. அப்புறம் அம்மா என்ன செஞ்சாங்க, நம்ம வீட்டுல தேங்காய் திருவுறோம்ல, கொட்டாங்கச்சி இந்த எவ்வளவு பெருசு இருக்கும்ல, அத போல ஒரே மாதிரி ஆறு கொட்டாங்கச்சி எடுத்துட்டு வந்தாங்க. எவ்வளவு?
ஒன்னு ரெண்டு மூணு
ஆஹ் நாலு அஞ்சு ஆறு, ஆறு கொட்டாங்கச்சி எடுத்துட்டு வந்தாங்க. ராமு கிட்ட போய் கொட்டாங்கச்சிலையும் மண்ணை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ராமுக்கு ஒரே சந்தோஷம், ஐயோ அம்மாவே மண்ணுல விளையாட சொல்றாங்களேன்னு போய் ஆறு கொட்டாங்கச்சிலையும் மண்ணை எடுத்துட்டு வந்தான். அப்புறம் என்ன செஞ்சாங்க, ஆறு கொட்டாங்கச்சிலையும் ராமுவ தண்ணி ஊத்துன்னு சொன்னாங்க. தண்ணி ஊத்துனா ராமு. ஒரு ஒரு கொட்டாங்கச்சிலையும் துளசி, வெத்தலை, கொத்தமல்லி ஒரு ஒரு விதையா போட்டாங்க. போட்டு தம்பியோட்டே போட சொன்னாங்க. ராமு தான் போட்டான் எல்லாத்துலயும். அப்புறம் வெந்தயம் எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு போட்டுட்டு வந்தான். ஆறு கொட்டாங்கச்சி. அவன் என்னன்னா ஒன் டூ த்ரீ என்னென்ன போட்டாங்க அம்மா?
ஒன்
கொத்தமல்லி, துளசி, அப்புறம் என்ன நீ சாப்பிடுவிய புதினா, எல்லாம் சளிக்கு சாப்பிடுவ தானே, அதெல்லாம் போட்டாங்க.
வெள்ளை.
காலம்பரை சொல்லிட்டாங்க ராமு கிட்ட, இனிமே தினம் தினம் காலம்பரை எந்திரிச்சு இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தணும்னு. ராமு காலம்பரை எந்திரிச்சு எல்லா கொட்டாங்கச்சிக்கும் தண்ணி ஊத்துவான். தினம் செடி வளர்ந்துட்டா வளர்ந்துட்டான்னு பாப்பான். இப்ப ராமுவுக்கு நேரமே இல்ல. முதல்ல எல்லாம் போர் அடிக்குதுன்னு சொன்னான்ல, இப்ப நேரமே இல்ல. தினம் தண்ணி ஊத்துறதும் செடி வளர்க்கறதும் அதை நல்லா பாத்துக்கிறதும் ரொம்ப ஜாலியாயிருச்சு ராமுவுக்கு. ராமு பாத்துட்டு அம்மாவுக்கும் சந்தோஷம்.
அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.